அப்பாட்ட பெரிய நாலேஜ் இருக்குது, பையன்ட்ட வந்து அது டிரான்ஸ்ஃபார்ம் ஆக மாட்டுது, பையன் கத்துக்க மாட்டேன்றான். அப்ப பையனை எஜுகேட் பண்ணுனா ஒரு ஆர்வத்தை கொடுப்போம், உனக்கு லோன் கொடுக்குறோம், உனக்கு ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறோம், நீ இதை ட்ரை பண்ணி பாருன்னு சொன்னா அவனுக்கு ஒரு ஆர்வம் வரலாம். அப்பாக்காரர் அதுக்காக சொல்லுவார், டேய் அங்க போனா இன்ஜினியரிங் போனா உனக்கு இந்த 1.5 லட்ச ரூபா ஃபீஸ் கொடுக்கும்டா, இதை படிடா, உனக்கு 1.5 லட்ச ரூபா கவர்மெண்டே கொடுக்குறா. நம்ம எப்படி ஆசைப்படுவோம்ல. அப்ப நம்ம வந்து 1.5 லட்ச ரூபா ஃபீஸ் கொடுத்து இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு 1.5 லட்ச ரூபா அவன் கொடுக்குறா, நம்ம இதை படிச்சுக்கலாம், உனக்கு ஏற்கனவே எனக்கு தெரியும், நான் சொல்லி தருவேன், நீ இன்னும் மாஸ்டர் ஆகலாம்.
இங்கிலீஷ்காரர்கள் எந்த இடத்தில் சதி செய்தார்கள் தெரியுமா? ஏற்கனவே பாரம்பரியமாக ஒரு இந்து பிறக்கிற போதே தொழிலோடு பிறக்கிறான். தொழிலுக்காக எவங்கிட்டயாவது போய் கை நீட்டின இந்துவை கடந்த காலத்துல நீங்க பார்த்திருக்கீங்களா? இங்கிலீஷ்காரன் வரத்துக்கு முன்னாடி உங்க தாத்தாவுக்கு தாத்தா எவங்கிட்டயா போய் வேலை கேட்டாராடா? எவங்கிட்டயா போய் வேலை கேட்டாரா? ஏன்? ஒரு ஆசாரி புள்ள ஆசாரி தான், ஒரு தச்சம் புள்ள தச்சம் தான், ஒரு வண்ணாம் புள்ள வண்ணான் தான், ஒரு சவரக்கடை நடத்துறவன் புள்ள சவரக்கடை வைக்கிறவன் தான்.
My son is in UK, Greenwich University is studying.
What is he studying?
Greenwich University.
At Greenwich University.
Ah, he is studying there.
Wow. Wow. Did he get a scholarship or?
Ah, the scholarship.
Scholarship, yeah.
This is my son.
Oh, this is your son.
Yeah.
Nice. How old is he?
Eh? 20.
How many years he go to the UK?
1.5 years.
1.5 years. He coming back soon?
Ah, now he takes 5 years job there.
Oh, 5 years job.
Then I want to get a green card from there.
Okay. Okay. Will you go there or will you stay here?
Ah, I also go.
Also,
Education is important, no?
yeah, education is very important. You know, you're the first barber I've talked to that speaks very good English.
Whatever I want to study, think, that's all I want my sons to study.
You want your sons to study, right?
Yeah.
That's great.
நிதி நெருக்கடி எத்தனை இருந்தாலும் கல்வித்துறையில நிறைய புது புது திட்டங்களை ஆரம்பிக்கிறோம்னா உங்களுக்காகத்தான். மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். பதிலுக்கு மாணவர்களான உங்களை நான் கேட்டுக்க ஒன்னே ஒண்ணுதான், படிங்க படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. எங்கேயும் தேங்கி நிக்காம முன்னோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. Keep running, keep winning, keep shining, make Tamil Nadu proud.